பெண்கள் வந்து ஆண்களுக்கு உண்மையாக இல்லைன்னா, ஆண்களின் அன்புக்கு கட்டுப்படலை அப்படின்னா, அந்த உண்மையாக இருக்கிறது தான் கட்டுப்படுதல். நான் உனக்கு உண்மையாக இருக்கேன், உனக்கு மட்டும் நான் உண்மையாக இருக்கேன் அப்படிங்கிறது, உனக்கு மட்டும் நான் கட்டுப்படுகிறேன் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி கட்டுப்படலை அப்படின்னா பெண்கள் வந்து ஆண்கள் ஆண்களுக்கு உண்மையாக இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ பெண்களுக்கு காவலாக ஆண்கள் இருக்கவே மாட்டாங்க. நான் உனக்கு கணவனாக இருக்க மாட்டேன், நீ எனக்கு உண்மையாக இருக்கிற வரைக்கும் தான் நான் உனக்கு கணவனாக இருப்பேன், கணவனாக இருக்கிற வரைக்கும் தான் நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். நீ எனக்கு உண்மையாக இல்லைன்னா நான் உனக்கு கணவனாக இருக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கும்போது பெண்கள் அப்போ வந்து பெண்கள் மீது யாராவது பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்டால், கையை பிடிச்சி இழுத்தாலோ அல்லது பலவந்தப்படுத்தி வன்புணர்வில் ஈடுபட்டாலோ அது அவளில் அவளை அவளை பாதுகாப்பதற்கு எந்த ஆணுமே முன் வர மாட்டான். அப்போ வந்து உண்மையாக இருக்கணும். பெண்கள் வந்து ஆண்களுக்கு உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் அந்த பெண்ணை பாதுகாப்பதற்காக அந்த ஆண் வந்து தனது உயிரையும் கொடுப்பு கொடுத்து காப்பான், காவலாக இருப்பான், அந்த பெண்ணிற்கு காவலாக இருப்பான். அதனால் கட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக தேவை. அப்போ பெண் வந்து சுதந்திரமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு கட்டுப்பாடுங்கிறது தேவை. நீ சுதந்திரமாக இருக்கணும்னா நீ உண்மையாக இருக்கணும், அப்போ தான் சுதந்திரமாக வாழ முடியும். சுதந்திரம்னா கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை தான் சுதந்திரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்ந்தால் இவனால் வாழவே முடியாது, நடமாடவே முடியாது. ஒரு பெண் கட்டுப்பாடு, நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், என்ன யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நான் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து ஸோ அதுக்கு அதுக்கு பேர் தான் சுதந்திரம். நான் சுதந்திரமாக வாழ்வேன், என்னை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது, நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பெண் வந்து யாருக்கும் உண்மையாக இல்லாமல், எந்த ஒரு ஆணுக்கும் உண்மையாக இல்லாமல் இருந்தான்னா அவ அவளை வந்து அவ அப்போ அவள் வந்து சுதந்திரமாகவே போக முடியாது. எனக்கு எந்த ஆணுமே தேவையில்லை, ஏன் தேவையில்லைன்னா எந்த ஒரு ஆணும் நான் உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, நான் அவனுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, நான் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறேன், யாருக்கும் கட்டுப்படாத அந்த சுதந்திரத்தை வாழ விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு பெண் வாழ விரும்புனா, அப்போ அந்த பெண் மீது பாலியல் வன்முறைகள் நிகழும்போது அந்த பெண்ணை பாதுகாப்பதற்காக எந்த ஆணுமே முன் வர மாட்டான். அதனால் அது பெண்ணிற்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. பெண்கள் சுதந்திரமாக வாழணும்னா அதுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அப்போ அவளுக்கு ஒரு காவலாக ஒரு ஆண் தேவை. அப்போ தான் அவள் சுதந்திரமாக வாழ முடியும். அந்த ஆண் தேவைன்னா அந்த ஆணுக்கு அவள் உண்மையாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடு, அந்த ஆணின் அன்புக்கு கட்டுப்பட வேண்டும். அப்போ தான் அந்த ஆண் வந்து அந்த பெண்ணிற்கு காவலாக இருப்பான். அவன் காவலாக. அதுபோல் ஒரு ஆணுக்கும் பெண்ணின் பெண்ணிடம் அவன் உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு ஆணும் பெண்ணிடம் உண்மையாக இருக்கணும். அப்படி இல்லை என்றால் பெண் ஆணுக்கும் ஆபத்து இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். எப்படின்னா, இப்போ இவன் பார்க்குற பெண்ணெல்லாம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இவன் வந்து ஒரு மனைவிக்கு உண்மையாக இருக்கும்போது அவன் மனைவி பின்னாடியே சுற்றிட்டு இருப்பான், மனைவியை சுற்றி சுற்றி வருவான். அப்படி இல்லாமல் நான் எந்த பெண்ணுக்கும் உண்மையாக இருக்க மாட்டேன், பார்க்குற பெண் பின்னாடியெல்லாம் நான் போவேன் அப்படின்னா இப்படி எல்லா ஆண்களுமே போகிறாங்க. எந்த எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணுக்கும் உண்மையாக இல்லை அப்படின்னா அப்போ இங்கே கணவன் மனைவி உறவுங்கிறதே இருக்காது. எந்த பெண்ணை பார்த்தாலும் அந்த பெண் கூடயே பா அந்த பெண்ணையே பார்த்துட்டு ஆண்கள் போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது ஒரு பெண் பிடிச்சி போகும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு நாலஞ்சு ஆண்கள் போட்டி போடும்போது அந்த நாலஞ்சு ஆண்களுக்கு இடையில சண்டை வரும், அடிதடிகள் வரும். அப்போ ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும்.
இதன் மூலம் ஆண்களுக்குள் வரும் அமைதியற்ற ஒரு வாழ்க்கை ஏற்படும். ஒரு சண்டை சச்சரவுகள் வரும், அடிதடிகள் வரும். ஒரு பெண்ணுக்காக சண்டை போட்டு சாகிற அளவுக்கு இவனை சண்டை போட்டே அப்புறம் செத்து போயிடுவாங்க. அப்போ ஆண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. அதனால் வந்து ஒரு பெண்ணுக்கு உண்மையாக இருக்கும்போது அவனுக்கு உரிமையான அவனது மனைவியோடு அவன் வந்து மனைவி பின்னாடியே போகிறான், மனைவியை சுற்றி சுற்றி வரான், மனைவி கிட்ட உடலுறவு வச்சுக்கிறான். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, யாரும் தடை, யாரும் எல்லாருமே பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஏன்னா அவங்க புருஷன் பொண்டாட்டியாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணால் மற்றவங்க எல்லாரும் ஏன்பா அவங்க ஒரு அவங்க வந்து கணவன் மனைவி, அவங்கள போய் நீ தொந்தரவு பண்ணுற, நீ யார் அது அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி இப்போ அது ஒரு கணவன் மனைவி உறவு உறவுக்கு அந்த மக்களே பாதுகாப்பாக வருவார்கள். அதனால் ஆணும் பெண்ணும் உண்மையாக இருக்கும்போது தான் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே அது பாதுகாப்பு. ஆண்கள் பெண்களும் சுதந்திரமாக இருக்கணும்னா, சுதந்திரமாக நீ வாழணும் அப்படின்னா நீ உண்மையாக இருக்கணும். அப்போ தான் உனது சுதந்திரத்துக்கு ஒரு பாதுகாப்பே கிடைக்கும். நீ கட்டுப்பட வேண்டும். ஒரு ஆணின் அன்புக்கு ஒரு பெண் கட்டுப்பட வேண்டும், ஒரு பெண்ணின் அன்பு அன்புக்கு ஆண் கட்டுப்பட வேண்டும். ஒரு ஆணிற்கு பெண் உண்மையாக இருக்கணும், பெண்ணிற்கு ஆண் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நீ சுதந்திரமாக வாழ்வதற்கு உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். பாதுகாப்பு ஏன்னா சுதந்திரமாக வாழணும் எல்லாரும். ஆனால் அதுக்கு ஒரு பாதுகாப்புன்னு தேவையில்ல. பாதுகாப்பு எப்படி வரும்? அது நம்ம வந்து நம்ம வந்து நமக்கு வந்து மற்றவங்க தான் கொடுக்கணும் அந்த பாதுகாப்பு. நாமளே நமக்கான பாதுகாப்பை எப்போதும் ஏற்படுத்தி கொள்ள முடியாது. பெரும்பாலான நேரங்களில் நமக்கு பிறர் தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒரு க ஒரு மனைவிக்கு கணவனும் ஒரு கணவனுக்கு மனைவியும் அந்த மக்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஒரு கணவன் மனைவினா அவங்கள எதுவும் பண்ணாத, அவங்க கணவன் மனைவி, அவங்கள ஏன்பா நீ தொந்தரவு பண்ணுற அப்படின்னு மக்களே வந்து கேள்வி கேட்பாங்க. மக்களே பாதுகாப்பாக இருப்பாங்க. அது நீ கணவன் மனைவியாக இல்லாமல் நீ சும்மா தினம் ஒரு பொண்ணு தினம் ஒரு ஆம்பளையோட நீ வாழ்கிற அப்படின்னா உனக்கு என்ன நடந்தாலும் யாருமே உனக்கு சப்போர்ட் பண்ண வரமாட்டாங்க, மக்களும் பாதுகாப்பாக வரமாட்டாங்க. அதனால் வந்து ஒரு உண்மையாக இருக்கிறது, கட்டுப்பாடாக இருக்கிறது தான் சுதந்திரமாக வாழ்வதற்கு உதவி செய்யும். சுதந்திரமாக வாழணுன்னா உனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. சுதந்திரமாக வாழ்வதற்கு நமக்கு ஒரு காவல், பாதுகாப்புலாம் தேவை. அந்த பாதுகாப்பை நம்ம யார்கிட்ட, ஒரு பெண் சுதந்திரமாக வாழணுன்னா அவளுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பை அவள் ஆண்களிடமிருந்து தான் பெற முடியும். அவளுக்கு யாருக்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேவை? ஆண்கள்கிட்ட இருந்து தான் பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பை அந்த பெண் யாரிட யார் மூலம் பெறுவாள் அப்படின்னா ஆண்களிடமிருந்து ஆண் ஆண் ஆண்களிடமிருந்து தான் பெறுவாள். ஆண்கள்கிட்ட இருந்து ஆண்கள் தான் பாதுகாக்க வேண்டும். ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண்ணே தன்னை தன்னை வந்து ஆண்கள்கிட்ட இருந்து பாதுகாக்க முடியாது. ஆண்கள்கிட்ட இருந்து ஒரு பெண் வந்து தன்னை பாதுகாப்பது வந்து ஒரு அளவுக்கு தான். ஆனால் ஆனால் வந்து ஆண்கள்கிட்ட இருந்து ஆண்கள் ஆண்களிடமிருந்து பெண்களை ஆண்கள் தான் பாதுகாக்க வேண்டும். அதுதான் அது வந்து பெண்களுக்கு தேவைப்படுகிறது. அது மாதிரி பெண்கள்கிட்ட இருந்து ஆண்களை பாதுகாக்க வேண்டுமென்றால் அது பெண்கள் தேவை. பெண்கள்கிட்ட இருந்து ஆண்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா ஒரு பெண் வந்து இவள் எனது கணவன் என்கிற உறவு முறையை அடிப்படையாக கொண்டு அவன் இவன் எனக்கு சொந்தமானவன் அப்படிங்கிற அந்த இதை வச்சுக்கிட்டு பல பெண்கள் ஒரு ஆணுக்கு போட்டி போடுவதை அவள் தடுத்து ஒரு பெண்ணிற்கு அவன் உண்மையாக இருக்குமாறு செய்து அதன் மூலம் அந்த ஆண் சுதந்திரமாக வாழ்வதற்கு உதவுகிறான். இப்போ பல பெண்கள் ஒரு ஆணுக்கு போட்டி போடும்போது அந்த ஆண் மீது இப்போ பிற ஆண்களுக்கு கோபம் வந்து அந்த ஆணை வந்து அடிக்க போகலாம்.
அல்லது ஒரு பெண் மீது பல ஆண்கள் போட்டி போடும்போது பல ஆண்களுக்கு அந்த போட்டி போடுகிற பல ஆண்களுக்கு இடையில் சண்டை வந்ததுனாக்கா அதன் மூலம் வந்து ஆண்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும், பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அதனால் நமக்கு நம்மளே ஒரு நெ ஒரு நெ ஒரு நிறுவ ஒரு விதிமுறையை உருவாக்கி கொண்டு, திருமணம் என்கிற சடங்குகளை உருவாக்கி கொண்டு, ஒரு பிடித்தமானவர்களை திருமணம் செய்து அவர்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்து அதன் மூலம் ஒரு ப சமூகமும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், மக்களும் பாதுகாப்பு தருவார்கள். அந்த கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒரு பாதுகாப்பு இருந்து சுதந்திரமாக வாழ்வார்கள். சுதந்திரமாக வாழ்வதற்கு நமக்கு பாதுகாப்பு தேவை. அதற்குத்தான் இந்த காதல், திருமணம், குடும்பம், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், மக்கள் எல்லாருமே, ஊர் மக்கள் எல்லாமே.